நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான நடராச பெருமான் திருவுருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்முடைய ஆதீனத்தின் 23ஆம் பட்டத்தில் எழுந்தருளிய ஸ்ரீ சிவபிரகாச தேசிக மூர்த்திகள் தனக்கே உரித்தான அந்த பாண்டி நாட்டு பேச்சு வழக்கில் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி அவங்கள நன்னெறியில் ஈடுபடுத்துறது வழக்கமாக வச்சுருந்தாங்க. நிறைய விஷயம் சொல்லுவாங்க. அதில் முக்கியமான ஒன்று என்னென்னா, எப்போ நாம் கோயிலுக்கு போனாலும் நாம் போகும்போதே அகல் விளக்கு, எண்ணெய், திரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த கோயிலில் 2 தீபமாவது ஏற்றி வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒருவேளை அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுன்னா கடைகளில் எண்ணெய் வாங்கி கொடுத்து நல்லெண்ணெயோ இழுப்பெண்ணெயோ இல்லை நெய்யோ வாங்கி கொடுத்து அந்த கோயிலில் எரியக்கூடிய தீபத்தில் அதை சேர்த்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலில் விளக்கேற்றி வச்சோன்னா, இல்லைன்னா விளக்கேற்றுறதுக்கு நாம் ஏதாவது பொருள் வாங்கி கொடுத்தோன்னா நம்முடைய அறிவு பிரகாசிக்கும். அப்போது குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் கோயிலில் தீபம் ஏற்றி வைக்கலாம், இல்லைன்னா தீபம் எரியறதுக்கு எண்ணெய் முதலிய பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கோயிலில் விளக்கு எரிஞ்சதுன்னா நம்முடைய குழந்தைகளின் அறிவு விருத்தியாகும். விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் அப்படிங்கிற அப்பர் பெருமானுடைய திருமுறை வாக்கம் இதை நமக்கு உறுதிப்படுத்துது. ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுனால இவ்வளோ பெரிய நன்மை விளையுமா அப்படின்னு சந்தேகத்தோட கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் அப்பர் பெருமான் அருளி செய்த குறுக்கை வீரட்டான பதிகமே சிறந்த பதிலாக அமையுது. அந்த பதிகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மறைக்காடர் சன்னதியில் ஒரு விளக்கு அணையும் நிலையில் அந்த திரி அந்த விளக்கில் உள்ள அமிழ்ந்து போகக்கூடிய சூழலில் இருக்குது. அப்போ அந்த விளக்கில் இருக்கக்கூடிய நெய்யை குடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு ஒரு எலி எப்படியோ அந்த விளக்கு மேலே ஏறி உட்காந்துட்டு, அந்த எலி அந்த நெய்யை குடிக்கிறதுக்காக வாயை வச்ச உடனே அந்த விளக்கின் சூடு தாங்காமல் அது அதிர்ச்சியில் துள்ளி குதிக்குது கீழே. குதிக்கும்போது அது அறியாமலே அதனுடைய கால் பட்டு அந்த திரி தூண்டப்பட்டு அந்த விளக்கு பிரகாசமாக எரியுது. இதை ஒரு பெரிய புண்ணியமாக எடுத்துக்கிட்ட சாமி அந்த எலிக்கு அடுத்த பிறவியில் இந்த மண்ணுலகையும் விண்ணுலகையும் ஆளக்கூடிய ஒரு பெரும் சக்கரவர்த்தியாக, அதாவது மாவலி சக்கரவர்த்தியாக படைத்தார் அப்படிங்கிற வரலாற்றை நிறைமறை காடு தன்னில் நீண்டெறி தீபம் தன்னை கரை நிறத்து எலிதன் மூக்கு சுட்டிட கனந்து தூண்ட நிறைகடல் மண்ணும் விண்ணும் நீண்டவான் உலகுமெல்லாம் குறைவரக் கொடுப்பர் போலும் குறுக்கை வீரட்டனாரே அப்படின்னு அருளி செய்திருப்பதன் மூலமாக ஒரு சாதாரணமாக அணையக்கூடிய நிலையில இருந்த திரியை அபுத்தி பூர்வமாக தூண்டி விட்டதே ஒரு பெரிய மகாராஜாவை பிறக்கக்கூடிய அளவுக்கு சிவபுண்ணியமாச்சுன்னா, நாம் மெனக்கிட்டு போய் ஒரு விளக்கை ஏற்றி வச்சோன்னா அது எவ்வளோ பெரிய புண்ணியமாகி நமக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். சரி, கோயிலுக்கு போயிட்டோம், நாமளும் எடுத்துகிட்டு போகல விளக்கு எண்ணெய் எல்லாம். அங்கே ஏதாவது கடைகளில் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா அது வேலை கட்ட வேலையாக இருக்குது, அங்கே கடைகளும் ஒன்றும் இல்லை. இப்போ நாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்பவும் ஒரு விளக்கு ஏற்றலாம். அதாவது நாம் சொல்லக்கூடிய சொல்லையே திரியாகவும் அந்த சொல்லின் பொருளை நெய்யாகவும் நம்முடைய நாக்கையே ஒரு அகல் விளக்காகவும் கொண்டு நாம் பாடக்கூடிய அந்த பாட்டை ஒரு தீபமாக ஏற்றி வைக்கலாம். இது நாங்கள் புதுசாக இருக்குது, இப்படி கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னா, 11ஆம் திருமுறையில் நக்கீரர் கைலை பாதி காளத்தி பாதின்னு ஒரு பாடல் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அந்த பாட்டில் சொல்லும் பொருளுமே தூத்திரியும் நெய்யுமா நல்லடிஞ்சில் என்னுடைய நாவாக சொல்லறிய வெண்பா விளக்கா வியன் கையிலை மேலிருந்த பெண்பாகற்கு ஏற்றினேன் பெற்று அப்படின்னு சொல்கிறார். அதாவது சொல்லையே திரியாகவும் அதன் பொருளையே நெய்யாகவும் நாக்கையே அகல் விளக்காகவும் கொண்டு வெண்பா என்னும் விளக்கை கைலை மலையில் உள்ள உமையொரு பாகனாகிய சிவபெருமானுக்கு நான் ஏற்றினேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலில் பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக தெரிஞ்சால் கூட இதில் ஆழமான கருத்துக்கள் இருக்குது. அதாவது குற்றமற்ற சொல் இல்லாமல் பொருள் இல்லை, அப்படி பொருளே இல்லாமல் போச்சுன்னா அந்த சொல்லுனாலேயும் எந்த பயனும் இல்லை. அதுபோல் திரி இல்லாமல் நெய்யும் இல்லை நெய் இல்லாமல் திரியோ இருந்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி சொல்லும் பொருளும் நமக்கு திரியாகவும் நெய்யாகவும் விளங்குது. அடுத்து தூத்திரின்னு சொல்கிறார். அந்த திரி அழுக்கடைஞ்சு இருந்ததுன்னா நெய் இருந்தும் அது சரியாக எரியாது, ஒரு மாதிரி மங்கலாக எரியும், அந்த கரண்ட் பிடிச்சி அணைஞ்சு போகும். அதனால் திரி சுத்தமாக இருக்கணும். திரி நெய் இதெல்லாம் இருந்து அகல் விளக்கு இல்லைன்னா எதில் ஊற்றி ஏற்றுறது? அப்போ அகல் விளக்கும் ரொம்ப இன்றியமையாதது. இப்போ நல்லடிஞ்சில் என்னுடைய நாவாக, என்னுடைய நாக்கையே அகல் விளக்காக நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறார். மனசுக்குள்ளே எண்ணமெல்லாம் இருக்குது பாடணும்னு, ஆனால் நாக்கு அசைந்தாதானே சத்தம் வெளியே வரும். அந்த நாக்கு அசையாமல் போச்சுன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே போல் என்னதான் நாக்கு இருக்குது, மனசுக்குள்ளே எண்ணம் இருக்குது, ஆனாலும் வெளியில் பாடாமல் போயிட்டோன்னாலும் பிரயோஜனம் இல்லை. அதுபோல் திரி இருக்குது, எண்ணெய் இருக்குது, அகலும் இருக்குது, ஆனால் ஏற்றாமல் விட்டுட்டோன்னா அந்த இடத்துல விளக்கு எரிஞ்சு பிரகாசம் வராது. அதே போல் என்னதான் எண்ணம் இருந்தாலும் அதுக்கான பொருள் எண்ணமும் பொருளும் மனசுக்குள்ளே ஓடினாலும் நாக்கு அசைஞ்சாலும் அதிலிருந்து இனிமையான பாடல் வந்தாதான் அது இறைவனுக்கு துதியாக ஆகி இறைவனை வழிபடும் முறைமையாகி அது நமக்கு ஒரு பலனை கொடுக்கும். சரி, இதெல்லாம் இருந்து விளக்கும் ஏற்றுனாலும் எங்கேயோ ஒரு விளக்கேற்றி வைக்கிறதுனால பெரும் நன்மை ஒன்றும் விளையாது. ஆனால் அதையே சிவசன்னிதானத்தில் ஏற்றி வைக்கும்போது அது பெரும் சிவபுண்ணியமாகி நமக்கு நன்மை பயக்கும். அதே போல் பாடணும்னு வந்தபோது கூட இன்னைக்கு யார் யாரோ புதுசு புதுசாக இயற்றிய பாடல்களெல்லாம் பாடி வழிபடாமல் நம்முடைய அருளாளர்கள் அருளி செய்த பன்னிரு திருமுறை, திருப்புகழ் இது மாதிரி பாடல்களை பாடும்போது இறைவனுடைய அருளை நாம் முழுமையாக பெற முடியும். அதனால் நமக்கு இம்மை பயன்களாகிய இந்த உலகியல் இன்பங்களும் மறுமை பயன்களாகிய அந்த மேலுலக இன்பங்களும் எல்லாத்துக்கும் மேலே இறைவன் திருவடி பேராகிய முக்தி இன்பமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாட்டில் ரொம்ப தெளிவாக நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதே போல அகத்தே விளக்கேற்றி வழிபடக்கூடிய முறைமையை திருமூலரும் விளக்கினை ஏற்றி வெளியை அறிவின், விளக்கினின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர்தாமே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதனால இனிமே கோயிலுக்கு போனோம்னா நாம் எல்லாரும் அகல் விளக்கு, திரி, எண்ணெய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணோன்னா நம்முடைய அறிவும் நம்முடைய குழந்தைகளுடைய அறிவும் பிரகாசமாகும். அப்படி முடியாத பட்சத்தில் கடையிலேருந்து அதுக்கான பொருட்களை வாங்கி கோயிலில் சேர்க்கலாம். இது ரெண்டுமே முடியாத காலகட்டங்களில் நம்முடைய இனிமையான குரலினால் அருளாளர்கள் அருளி செய்த பாடல்களை பாடி வழிபடுவதன் மூலமாக அந்த விளக்கேற்றிய புண்ணியம் நமக்கு கிடைப்பதோடு நமக்கு மேலான முக்தி பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. சிவா திருச்சிற்றம்பலம். நம்ம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.